ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் சனாதனா பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் டிசம்பர் 13 முதல் 17 வரை. Admission closes on 12th December. தொடர்புக்கு 7338824242.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பழனி தண்டாயுதபாணி திருக்கோவிலில் அந்த ரயில் பெட்டியில் போற வயதான முதியவர்கள் அங்கிருந்து 36-40 படி ஏறுகின்ற பொழுது ஏற முடியல. அந்த இடத்துல நகரும் படிக்கட்டு அமைத்து தர இந்த அரசு முன்வருமா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அருள்மிகு பழனி தண்டாயுதபாணி திருக்கோயில் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பழனி தண்டாயுதபாணி திருக்கோயில் வரலாற்றில் நிரந்தரம் இடம் பிடித்த ஒரு முதல்வர் உண்டென்றால் அது மாண்புமிகு தமிழக முதல்வர் என்றால் அது மிகையாகாது. என் அப்பன் முருகனுக்கு, தமிழ் கூறும் நல்லுலகம் தமிழ் கடவுள் முருகனுக்கு மிகப்பெரிய மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டி தமிழகம் மாத்திரமல்ல இந்தியாவிலே கேட்ட கேள்விக்கு தான் பதில் வரும். சொல்லல, சொல்லிட்டு தான் வரும். நீ எத்தனை கேள்வி வேணாலும் கேள்வி, அத்தனை கேள்வி பதில் சொல்ல தயாரா இருக்கும்.
எல்லாம் முருகப்பெருமானுடைய பெருமையை சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒன்றியத்தில் மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டத்தில் மட்டுமல்ல, 26 நாட்டிலே இருந்து மேலை நாட்டினவரும் பங்கேற்ற ஒரு திருவிழா உண்டென்றால் இறை சம்பந்தப்பட்ட திருவிழா அது பழனி தண்டாயுதபாணிக்கு எடுக்கப்பட்ட மாநாடுதான். கோவிந்தசாமி அவர்கள் கோரியது போல் பழனி தண்டாயுதபாணி திருக்கோயிலுக்கு மலேசிய நாட்டின் உதவியோடு 120 கோடி ரூபாய் செலவில் ஒரே செங்குத்தாக செல்லுகின்ற பேருந்து ஒன்று வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்குண்டான கன்சல்டன்சி ஒப்பந்தம் கோரப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவில் அடுத்த ஆண்டுக்குள் அதற்குண்டான ஒப்பந்தம் கோரப்பட்டு எத்தனை வயதான முதியோர்கள் வந்தாலும் லகு தரிசனம் செய்வதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் இந்த ஆட்சி மேற்கொள்ளும். தற்போது மூத்தவர்களுக்கு விஞ்சிலே செல்வதற்கு முழு முன்னுரிமை அளிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி வயதானவர்கள் யாராவது இருந்தால் அவர்களை அழைத்து செல்வதற்கும் உதவியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்பதை பேரவைத் தலைவரின் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.